எஞ்சியிருந்த கொஞ்ச நெஞ்ச மானத்தையும் குழி தோண்டி புதைத்த சம்பவம். இந்திய சீனியர் அணிக்கு சிறப்பான பாடம் கற்பித்த surya vanshi. அடி ஒவ்வொன்றும் அந்த மாதிரி செருப்படி சம்பவம். மிரண்டு போன கிரிக்கெட் உலகம். துவண்டு கிடந்த இந்திய ரசிகர்களுக்கு புத்துயிர் பாய்ச்சிய இளம் இந்திய அணி. அதாவது இங்கிலாந்தில் வைத்து தற்போது இந்திய சீனியர் அணி இங்கிலாந்து அணியோடு 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. அதே நேரத்தில் இங்கிலாந்து நாட்டில் வைத்து இந்திய அண்டர்-19 அணியும் இங்கிலாந்து அண்டர்-19 அணியும் விளையாடி வருகிறது. இந்த இரு அணிகளும் 5 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 2 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அதிலும் டெஸ்ட் போட்டிகளை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் அண்மையில் harvansh singh என்ற இளம் வீரர் 9வது விக்கெட்டுக்கு களமிறங்கி 52 பந்தில் 103 ரன்கள் அடித்து மொத்த உலகத்தையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். ஏனென்றால் டெஸ்ட் போட்டிகளில், அதுவும் இங்கிலாந்து போன்ற மைதானங்களில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டி ஒன்றில் வெறும் 52 பந்தில் 103 ரன்கள் எடுப்பதெல்லாம் சாத்தியமே கிடையாதுங்க. ஆனாலும் அதை சாத்தியமாக்கி காட்டியிருந்தார் harvansh singh. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இந்த அண்டர்-19 அணிகளுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து ஜூனியர் அணி 43 ஓவர்களுக்குள் ஆல் அவுட் ஆகி வெறும் 174 ரன்கள் எடுத்திருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது செம்மத்தனமாக அமைந்தது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ வெறும் 24 ஓவர்களிலேயே சேசிங் செய்து அபாரமான வெற்றியை பெற்றது. இந்த அளவுக்கு விரைவாக சேசிங் செய்வதற்கு முக்கிய காரணமே நம்ம surya vanshi தாங்க. வெறும் 19 பந்துகளை எதிர்கொண்டு இதிலும் 5 சிக்சர்கள் 3 பவுண்டரிகளுடன் 48 ரன்கள் எடுத்து மிரட்டியிருந்தார் surya vanshi. இவருடைய இந்த ஒரு அதிரடி இன்னிங்ஸ் தான் இந்திய அணியில் மற்ற வீரர்களுக்கும் பாசிட்டிவாக அமைந்து அதிரடியாக விளையாடி இந்திய அணி இவ்வளவு வேகமாக வெற்றி பெறுவதற்கு அடித்தளமாக அமைந்தது. அதுவும் 2 நாட்கள் முன்பு நடைபெற்ற டெஸ்ட் பயிற்சி ஆட்டத்தில் harvansh singh அதிரடியில் மிரட்ட, இப்போது நேற்று நடைபெற்ற இந்த ஒருநாள் போட்டியில் surya vanshi அதிரடியில் மிரட்ட என மொத்த இங்கிலாந்து அணியையும் பயத்திலேயே வைத்திருக்கிறது இந்திய ஜூனியர் அணி. ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்திய சீனியர் அணியோ இங்கிலாந்து சீனியர் அணியிடம் பொட்டி பாம்பாக அடங்கி கிடக்கிறது. ஆகையால் கண்டிப்பாக இந்தியா மற்றும் இங்கிலாந்து மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய சீனியர் அணி சொல்லும்படியான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தாவிட்டால் இந்திய ஜூனியர் அணியோடு இந்திய சீனியர் அணியை ஒப்பிட்டு சமூக வலைதளங்களில் இந்திய சீனியர் அணியை கிளி கிளின்னு கிழித்து தொங்கவிட்டு விடுவார்கள் இந்திய ரசிகர்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.